ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரம் ஏன் பார்க்குறோம்? கணவன் மனைவின்னு ஏற்பாடு எதனால் செய்யப்பட்டுக்குது? உணர்ச்சியோடு இருக்கிறதுக்கு, உணர்ச்சிகளை கொண்டாடுறதுக்கு தான். இந்த ஒட்டுமொத்த அமைப்புமே உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கு தான் செய்யப்பட்டிருக்குது. அந்த உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கு தான் அறிவு இருக்கணும். இப்போ என்னாச்சுன்னா உணர்ச்சியை தடுக்கிறதுக்கு அறிவாயிடுச்சு, உணர்ச்சியோடு இருக்கிறதுக்கு அறிவு அறிவு தடு தடையாகி இப்போ அறிவு சொல்லுது உணர்ச்சியை இப்படி செய் அப்படி செய்யின்ட்டு. தேங்காய் உடைச்சா தான் பக்தி உள்ளவன், கற்பூரம் கொளுத்துனா தான் பக்தி உள்ளவன், மாலை போட்டால் தான் நாம் வந்து அவரை மதிக்கிறோம், காலில் வந்தால் தான் நான் அவருக்கு அவரை வந்து மதிக்கிறேன். இப்படி ஆகிட்டோம் நம்ம. அப்படிலாம் இல்லை, நீங்கள் என் காலில் ஓடலைன்னா கூட தூரத்தில் இருந்து கூட என்னை நேசிக்கிறவங்க இருப்பாங்க, என்னை வெறும் பார்த்து கூட என்னை நேசிக்கிறவங்க இருப்பாங்க, சும்மா இந்த மாதிரி வீடியோ பார்த்தே கூட நேசிக்கிறவங்க இருப்பாங்க, என்னை பார்த்து கோவப்படுறவங்களும் இருப்பாங்க, சம்மந்தமே இல்லாமல் இதெல்லாம் பேசிக்கிறான், மதம் இல்லைன்றான், ஜாதி இல்லைன்றான் அப்படின்லாம் ஒரு பக்கம் கோவப்படுறவங்களும். இதெல்லாம் எதனால் ஆனது? உணர்ச்சியினால் ஆனது. அறிவுபூர்வமான மனிதனை பார்க்கவே முடியாது. அறிவு மேலே ஏறிச்சானா அதிகமாயிட்டானா உணர்ச்சியெல்லாம் செத்து போயிடும். இந்த சாமியார் பசங்கள்லாம் அப்படித்தான். அவனையும் அதிகமாகி போய் கடவுள் தேரத்தான் நடித்து கடவுளை உணர்ந்ததாக பொய்யே சொல்லி உணர்ச்சியை விற்றுட்டானுங்க, விட்டானுங்க. உணர்ச்சியோட ஒரே சண்டை போடுறானுங்க. பொண்டாட்டி வேணான்றானுங்க, புள்ள வேணான்றானுங்க, குடும்பம் வேணான்றானுங்க, நட்பு வேணான்றானுங்க. ஆனால் ஒரு ஆள் வேணுன்றானுங்க, அவனை பாராட்டணும்னு ஒரு ஆள் வேணுன்றானுங்க. பாராட்டுறதுக்கான ஒரு கூட்டத்தை உருவாக்குறானுங்க. நான் பாராட்டுறதுக்கான கூட்டத்தெல்லாம் உருவாக்குறதுல உறவாடுறதுக்கான கூட்டத்தை உருவாக்குறேன். எனக்கு கூட மகி நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், நான் பார்த்தா சிரிக்கணும், எங்கன்னா போனால் என்னை பார்த்து சிரிக்கணும் ஒருத்தர், நான் அவங்க நல்லா இருக்கணும். ஒரு மதுரைக்கு போகிறேன், மதுரையில் ஒரு ஆள் இருந்தால் எனக்கு எப்படி இருக்கான்? அதனால தான் எனக்கு கனடாவுக்கு போக முடியுது, அமெரிக்காவுக்கு போக முடியுது. அங்கே எனக்கு என்ன உணர்ச்சியை கொண்டாடுறதுனால தான் நான் அவரை பார்க்க, அவர் என்னை பார்க்க, பார்க்கணுன்ற ஆர்வப்பட, அதனால தான் நான் வந்து நான் வாழ்ந்துனுங்கிறேன். அப்போ வாழ்க்கை உணர்ச்சிகளை கொண்டாடுறதுக்கு தான் அமைக்கப்பட்டுக்குது. அறிவை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உணர்ச்சியை கொண்டாடுறதுக்கு வச்சுக்கிறேன். அதனால தான் நிறைய பேர் வேறு மாதிரி பார்க்குறாங்க என்ன. இவர் வந்து ஆம்பளை, உணர்ச்சியில் வந்து காமம் ஒரு உணர்ச்சி, காம உணர்ச்சி, காமத்தை கொண்டாடுறதுக்காக தான் பண்ணுறாரு. கிடையாது, அது ஒரு ஊடகம், அவ்வளோதான். காமம்ன்றது ஒரு சின்ன ஊடகம். நீங்கள் கோவப்படுறது கூட கோ கோபமாக கூட நீங்கள் அட்டாச்மெண்ட் ஆகிடலாம். கோவப்பட்டு பேசி ரெண்டு பேரும் ஒரு நிறைய பேர் எனக்கு புத்தகத்துக்கு முன்னுரை எழுதின ஒருத்தர் குப்பை அப்படின்னு ஒருத்தர் சிஎம்ஏ அந்தவர் என்னை பார்த்து முரண்பட்டவர். நீ என்ன ஸ்டாக்கால் உட்காந்துன்னு பேசிக்கிற, ஃப்ரெஞ்சு வீடு வச்சுக்கிற, நீ என்ன மனித உரிமையில் இருக்கிறியான்னு கேட்டு வந்தவர் தான் அவர். அதுமா ஒரு நாலு அடிவில் பேசி பேசி புத்தகத்துக்கு முன்னுரை எழுதுறதுக்கு வந்துட்டார். உங்களை நிறைய பேர் என்னை முரண்பாடு வந்துட்டு அப்புறமா உள்ளே வந்திருப்பீங்க, முரண்பட்டு போய். அதனால் அறிவுள்ள மனுஷன் ஒருத்தன் இங்கே யாரும் இல்லை, உணர்வுள்ள மனுஷன் தான் இருக்கிறான். உணர்ச்சியை குறைச்ச மனுஷன் இருக்கிறான், உணர்ச்சிக்கு எதிராக போன மனுஷன் இருக்கிறான், உணர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கிற மனுஷன் இருக்கிறான். அப்போ அறிவாளி தான் இங்கே இருக்கிறான். அறிவாளி தான் பிரச்சனை. அறிவு இல்லைன்னா ரொம்ப அழகாக இருப்போம், யாரை கூட போய் போட்டிக்கு போக மாட்டோம், எடை போட்டு பார்க்க மாட்டோம், அவர் உயரமாகறாரு நம்ம குள்ளமாகறாரு சொல்ல மாட்டோம். எப்படி வாழ்வோம்? சந்தோஷமாக இருப்போம்.